பறவை நின்று குளிச்சிச்சின்னா அது கால் வரையும் தான் நனையணும். ரொம்ப ஆழமாக இருந்துச்சுன்னா அது குளிக்காது போகாது. உங்களுக்கு தண்ணி நிறைய கிடந்துச்சுன்னா அதனால தான் லேசாக வைக்கிறோம். அப்படி ஸ்லோப்பாக ஸ்விம்மிங் பூல் மாதிரி இது கட்ட போகிறோம். இப்போ ராணி அக்கா, லண்டனை சேர்ந்த ராணி அக்கா பார்த்தீங்கன்னா, மனிதர்கள்லாம் வந்து எங்கேயாவது ஒரு தாகம் எடுத்துச்சுன்னா யார் வீட்லையாவது ஒரு கேட்டாவது ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்கப்பா, ஒரு செம்பு கொடுங்கன்னு குடிச்சிடலாம். ஆனால் ஆடு மாட்டுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது, யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து இந்த மாதிரியெல்லாம் யோசனை பண்ணி பறவைகளுக்கு ஆட்டு மாட்டுக்கெல்லாம் தண்ணி கிடைக்காத ஆட்டு மாட்டுகளுக்கு என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு அதுக்காக சரி மாட்டுக்கு பெரிய ஒரு தொட்டி ஒன்று கட்டி கொடுத்து தண்ணி நிரப்பிருங்கப்பா, வர்ற ஆடு மாடு கோடையில் வந்து குடிச்சு.
ராணி அக்கா குடும்பம், அவங்க குடும்பம், எல்லார் குடும்பமும் சேமமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், இன்னும் மேலே மேலே செய்யணும்.
ஆ
ராணி அக்கா பறவைகளுக்கு வந்து தீவனம் வைக்கிறதுக்கு ரோடு மட்டும் போட்டு கொடுக்கல, பறவைகள் குளிக்கிறது தண்ணி குடிக்கிற மாதிரி தொட்டியும் கட்டி கொடுக்குறாங்க.
ஸ்விம்மிங் பூல் கட்டி கொடுக்குறாங்க.
ஆமாம், பறவைகள்லாம் குளிச்சுட்டு ஜாலியாக போய் அதில் போய் இற திங்கிற மாதிரி கட்டி கொடுக்குறாங்க. அது இந்த வேலை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
எப்படியெல்லாம்
இப்போ தொட்டி கட்டுறதுக்கு தான் அந்த இடம் சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாரு.
நமக்கே இந்த மாதிரி யோசனையெல்லாம் வராது தம்பி.
ம்
உங்களுக்கு யோசனை வந்துருக்குன்னா பெரிய இது இல்லையா? நாலுக்கு மூணு தொட்டி கட்ட போகிறோம், சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் பரவாயில்ல சொன்ன பார்த்தியா?
பறவைகள்லாம் வந்துட்டு தம்பி போய் இறங்க வந்துட்டுல எல்லாம் கல்லெல்லாம் வச்சு கட்டியாச்சு. இப்போ அப்புறமா கொஞ்சம் காஞ்ச உடனே பூசிக்கலாம். அதை இன்னும் உடனே பூசினோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால கொஞ்சம் காய வச்சு பூசிக்குவோம். தொட்டி கட்டி மூணு நாளாச்சு. நல்லா தண்ணி பிடிச்சி விட்டா நல்லா ஊறிடுச்சு. இப்போ தும்பிச்சு போட்டு அடிச்சுக்கலாம். நல்லா அடித்தா தான் ஸ்டடி போடுது.
செட் ஆகிடலண்ணா?
நல்லா செட் ஆகிட்டு கருங்கல் மாதிரி இருக்கு. அடித்தாலும் அமுக்க மாட்டேங்குது.
ம்.
இதெல்லாம் கட்டி முடித்த பிறகு கடைசியாக வந்து ராணி அக்கா வந்து பறவைகள்லாம் தங்குறதுக்கு லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து செட்டு போட்டு தரேன் இருக்காங்க. இந்த பறவைகள்லாம் இறந்துட்டு இதில் குளிச்சுட்டு போய் இந்த செட்டில் தங்குற மாதிரி நல்லா தும்பிச்சு போட்டு அடித்தாச்சு. மேலே கருங்கல் ஜல்லி கொட்டிக்கலாம். பறவை நின்று குளிச்சிச்சின்னா அது கால் வரையும் தான் நனையணும். ரொம்ப ஆழமாக இருந்துச்சுன்னா அது குளிக்காது போகாது. உங்களுக்கு தண்ணி நிறைய கிடந்துச்சுன்னா அதனால தான் லேசாக வைக்கிறோம். அப்படி ஸ்லோப்பாக ஸ்விம்மிங் பூல் மாதிரி இது கட்ட போகிறோம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி தும்பிச்சை போட்டு அடிச்சுக்கலாம். ஜல்லி போட்டு தண்ணி பிடிச்சாச்சு. நல்லா மட்டமாக தட்டிக்கலாம். அது அது மேலே வரகலை கொட்டி அடிச்சுக்கலாம்.
தேக்கெல்லாம் உள்ளே ஓடி போயிரும்ல.
ம் எல்லாம் உள்ள ஓடி போயிருந்து போயிருக்கு. அதுக்கு தானே இப்போ இதை போட்டு தண்ணி ஊற்றினோம்னு வச்சுக்கோங்க, நல்லா மட்டமாக ஓடி போயிடும்.
ம்.
எல்லாம் இடுக்கெல்லாம் போய் பிடிச்சிக்கோங்க.
ஆனால் சளிக்க ஊற்றி விடு.
இப்போ தொட்டிக்கு பாடர் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
பறவைக்கு நீச்சல் தொட்டி கட்டியாச்சு. இப்போ தொட்டியை பூசிக்கலாம். கொட்டி விட்டுருவோமா அப்படியே?
ம்.
குளிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூல் மாதிரி அழகாக பெண்டு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன்ப்பா.
ஆனால் ராணி அக்கா ஃபஸ்ட்டு பார்த்துட்டு தொட்டி தொட்டியை பார்த்துட்டு இவ்வளோ பெரிய தொட்டியை பார்த்துட்டு எப்படி இவ்வளோ பெரிய தொட்டியை உள்ள
பயந்துட்டாங்க, இந்த இவ்வளோ பெரிய தொட்டி கட்டி இருக்கிற பறவையெல்லாம் உள்ள விழுந்துருமோன்னு பயந்தாங்க. இப்போ பாரு தம்பி, அந்தளவுக்கு உயரம் கொடுக்கறதுக்காக தம்பி உயரமாக கட்டினது இது.
ம் ம் அவங்களுக்கு தெரியலை அவங்களுக்கு.
பற்றி அவங்களுக்கு தெரியலைல்ல எப்படி கட்ட போகிறோம்னு, அதனால சொல்லியிருக்காங்க.
பாருங்க, பறவைகளை எல்லாமே அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. பாதி சாப்பிட்டுட்டு மேலே மரத்து மேலே உட்காந்துருக்குறாங்க, பாதி கீழே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம கிட்ட போனோம்னா நம்மளோட காலடி தடம் மட்டும் ஓடிடும்.
எவ்வளோ அழகாக திங்குது பாரு ஆனந்தி.
தண்ணி தொட்டி கட்டினோம்னு வச்சுக்க, குளியல் தொட்டி நல்லா குளிச்சிருவாங்க.
ஈஸியாக இருக்கும். ஆ, அது அவளுக்கு ஜாலியாக தான் இருக்கும்.
ஆனந்தி எவ்வளோ சூப்பராக உட்காந்து திங்குது பாரு அதில்.
ஆ ம்
ஆனால் தின்னு தின்னு பழகி போச்சியா, கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துடுது.
ம்.
ஆமாம் ஆமாம். மக்கள் வந்து அதிகமாக கொண்டு போய் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம நிற்கிறப்பயே அது சாப்பிட ஆரம்பிச்சிடும் நம்மள.
ஆமாம், லண்டனை சேர்ந்த ராணி அக்கா பார்த்தீங்கன்னா தொட்டி மட்டும் கொடுக்கல, இதுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு தீவனம், அந்த பறவைகளுக்கு வந்து தீவனம் போடுறதுக்கு தீவனமும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அனைத்து வகையான தீவனமும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அனைத்தும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், அதையும் போட்டிருக்கோம் பாருங்க. இது மட்டும் இல்லை, லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து முத முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலுக்கு வந்து மூ அதை மூணு சர விளக்கு வாங்கி கொடுத்தாங்க மூலஸ்தானத்துக்கு வைக்கிறது.
சிவனுக்கு ஒன்று, சகத்திரலிங்கம் ஒன்று, முருகனுக்கு ஒன்று,
ஆனால் சரியான வெயிட்டான விளக்கு, ஒரு விளக்கில் வந்து ரெண்டு லிட்டரு எண்ணெய் ஊற்றுற அளவுக்கு பெரிய பெரிய விளக்காக வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் போய் கும்பகோணத்துக்கு அங்கிட்டு நாச்சியார் கோயில்னு இருக்குது, அந்த ஏரியாவில் வந்து பாத்திரம் அங்கே தான் வெங்கல பாத்திரம்லாம் தயார் பண்ணுறாங்க. இங்கேருந்து நாங்கள் போய் மெனக்கட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து ஐயாட்ட கொடுத்தோம். அதுதான் இப்போ மூலஸ்தானத்தில் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது.
ஐயா.
அதாட்டம்
அது மட்டும் இல்லை, மூலஸ்தானத்துக்கு விளக்கு வாங்கி வச்சது மட்டும் கிடையாது, முருகர்லேருந்து பறவை தொட்டி வரைக்கும் ரோடு வரையும் போட்டு கொடுத்துருக்காங்க ராணி அக்கா. அது மட்டும் சொல்ல முடியாது, பார்த்தீங்கன்னாக்கா ராஜகோபுரத்துலேருந்து நந்தி மண்டபம் வரைக்கும் வந்து பெரிய அகலமான ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது பெரிய ஒரு கிரவுண்டு மாதிரியே இருக்கும். அந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ரோடு மட்டும் போட்டு கொடுத்தது இல்லாமல் அந்த பூஜை ஜாமான் வைக்கிறதுக்கு மேலே மேடையும் கட்டி கொடுத்துருக்காங்க. நந்திக்கிட்ட வந்து எல்லா ஜாமானும் கொண்டாந்து வச்சு எல்லாம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு, பூஜை பொருள் வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஒரு டேபிள் போட்டால் அவ்வளோ பெருசு இருக்குமோ அவ்வளோ பெருசுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் அது மட்டும் கிடையாது, அதை பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த கோடை காலத்தில் எல்லாம் மாடு வந்து எங்கள் வயக்காட்டில் இருந்து தண்ணி குடிக்க முடியாது. தண்ணி தொட்டி வரையும் இங்கே பெரிய தண்ணி தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க. கோடை காலத்தில் வந்து மாடு எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு, ஆடு மாடு வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க. தண்ணி காலங்களில் வந்து எங்கேயாவது வாக்கியா வரப்போல தண்ணி கிடக்கும், குளம் குட்டை வேலை குடிச்சிடும். ஆனால் கோடை காலத்தில் எங்கேயுமே தண்ணி கிடைக்காது, மனிதருக்கே குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கிறது சிரமமாக இருக்குது. அதனால் மாட்டுகளுக்கெல்லாம் தண்ணி தொட்டி பெருசாக தண்ணி தொட்டி கட்டி கொடுத்து அதில் தண்ணி நிரப்ப சொல்லியிருக்காங்க. தண்ணி நிரப்பி வச்சிருக்காங்க. மாடெல்லாம் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு. ராணி அக்கா, லண்டனை சேர்ந்த ராணி அக்கா பார்த்தீங்கன்னா மனிதர்கள்லாம் வந்து எங்கேயாவது ஒரு தாகம் எடுத்துச்சுன்னா யார் வீட்லையாவது ஒரு கேட்டாவது ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்கப்பா, ஒரு செம்பு கொடுங்கன்னு குடிச்சிடலாம். ஆனால் ஆடு மாட்டுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது, யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து இந்த மாதிரியெல்லாம் யோசனை பண்ணி பறவைகளுக்கு ஆட்டு மாட்டுக்கெல்லாம் தண்ணி கிடைக்காத ஆட்டு மாட்டுகளுக்கு என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு அதுக்காக சரி மாட்டுக்கு பெரிய ஒரு தொட்டி ஒன்று கட்டி கொடுத்து அது தண்ணி நிரப்பிருங்கப்பா, வர்ற ஆடு மாடு கோடையில் வந்து குடிச்சு சந்தோஷமாக இருக்கட்டுங்க. வெயில் காலத்தில் வந்து தாகமாக எங்கேயும் கிடைக்கும், குளம் குட்டாத ஏரியாவில் வந்து தண்ணி கட்டி கட்டுங்கிறதுனால பெரிய தொட்டி வரையும் கட்டி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிவன் கோயிலே பார்த்தீங்கன்னா ராணி அக்கா தான் தொடங்கி வச்சாங்க. ராணி அக்கா தொடங்கி வச்சது மட்டும் இல்லை, அதிகமான சேவைகள் பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா ராணி அக்கா தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ராணி அக்கா, லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து நம்ம சிவன் கோயிலுக்கு செஞ்சு கொடுத்த முத முதல்ல செஞ்சு கொடுத்த யோகம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து எல்லாருமே பார்த்து உதவிகள் பண்ணி நிறைய செஞ்சுருக்கிறாங்க. அதில் வந்து அதிகமான பங்கெடுத்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான். இன்னும் ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து அதையும் பார்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
வன்னிமா
உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நம்ம இந்த சிவனோட அருள், இந்த கணபதியோட அருள், இந்த முருகரோட அருள், இந்த அங்கே அங்காள பரமேஸ்வரோட அருளெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அதிகமாக வேலை செஞ்சு கொடுத்தது ராணி அக்கா தான். ராணி அக்கா குடும்பம், அவங்க குடும்பம், எல்லார் குடும்பமும் சேமமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், இன்னும் மேலே மேலே செய்யணும். சிவனோட அருள் கிடைக்கணும், அதாட்டம் அம்பாளோட அருள் கிடைக்கணும். மு முருகனுக்கு செஞ்சது ரொம்ப இன்னும் மேலே மேலே எல்லாரும் நல்லா இருங்க, சேமமாக இருக்கணும்.
சிறப்பாக வந்து பறவைகளுக்கு வந்து தீவன தொட்டி, தண்ணி தொட்டி, குளிக்கிற தொட்டி, இது மூணு கட்டி கொடுத்துருக்காங்க. இதை கட்டி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து பறவைகளுக்கு வந்து அழகான தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.